வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற சமையல் என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஆரோக்கியமான பச்சை பயிறு கவுனி அரிசி வச்சு ஒரு கஞ்சி ரெசிபி தான் பார்க்க போகிறோம். நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும், உடம்புக்கு ரொம்ப நல்லது. அடிக்கிற வெயிலுக்கு இந்த மாதிரி பச்சை பயிறு சேர்த்து கஞ்சி செஞ்சு சாப்பிடுங்க, உடம்பு நல்லா குளு குளுன்னு இருக்கும். ஸோ வாங்க, இந்த அருமையான பச்சை பயிறு கவுனி அரிசி கஞ்சி எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். இப்போ ஒரு பேன் எடுத்துக்கலாம். இதில் வந்து ஏதாவது ஒரு கப்பு வந்து அளந்து எடுத்துக்கோங்க. நான் இந்த மாதிரி சின்ன கப்பில் ஒரு அரை கப் அளவுக்கு பச்சை பயிறு எடுத்திருக்கேன். இப்போ இதை சேர்த்து நல்லா வறுத்துக்கலாம். நல்லா வாசனை வரும், அதே சமயம் நல்லா செவந்து வரணும், அந்த அளவுக்கு வறுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா செவந்து வந்துருச்சு, வெடிக்க ஆரம்பிக்குது. இந்த ஸ்டேஜில் வேறு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இப்போ அதே கப்பில் அரை கப் அளவுக்கு கவுனி அரிசி எடுத்திருக்கேன், கருப்பு கவுனி அரிசி. இதையும் சேர்த்து நல்லா வறுத்துக்கலாம். நல்லா பொரிஞ்சு வர அளவுக்கு வறுத்துக்கலாம். எதுக்கு நம்ம வறுக்கிறோம் அப்படின்னா, அதில் வந்து வழுவழுப்பு தன்மை அதிகமாக இருக்கும். அதனால நம்ம வறுத்துட்டோம்னா சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும், அந்த வழுவழுப்பு இல்லாமல் நல்லாயிருக்கும். ஏன்னா மற்ற பாரம்பரிய அரிசியை விட இந்த கவுனி அரிசியில் வந்து நார்ச்சத்து நிறைய இருக்கும். அதனால் வழுவழுப்பு தன்மை வந்து அதிகமாக இருக்கும். இப்போ லேசாக நம்ம வறுத்துட்டோம்னா அந்த வழுவழுப்பு தன்மை குறைஞ்சிரும், சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். இப்போ பாருங்கள், வெடிக்க ஆரம்பிக்குது. இந்த ஸ்டேஜில் இதே வேறு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இப்போ பாருங்கள், ரெண்டுமே ஒரு பவுலில் போட்டிருக்கேன். இது ரெண்டையும் நல்லா கழுவிட்டு வந்துட்டு பார்க்கலாம். இப்போ பாருங்கள், ரெண்டுமே கழுவிட்டு வந்துட்டேன். இப்போ இந்த பச்சை பயிரில் வந்து தண்ணி ஊற்றி ஒரு 10 நிமிஷம் ஊற வச்சுக்கலாம். அதே சமயம் கவுனி அரிசியும் கழுவிட்டேன். இப்போ இந்த தண்ணி வந்து நம்ம வடிய விட்டுக்கலாம். ஏன்னா இது வந்து நம்ம அரைக்க போகிறோம், அதனால் கொஞ்சம் அப்படியே தண்ணி வடியட்டும், கரெக்டாக இருக்கும். இது ஒரு 10 நிமிஷம் ஆகும் வடிகிறதுக்கு. வடிஞ்சதுக்கப்புறமா மிக்சியில் போட்டு நம்ம அரைக்கணும். ஏன்னா கவுனி அரிசி வந்து வேக நேரம் ஆகும். அதனால் அரைச்சிட்டோம்னா சீக்கிரமாகவே வெந்துடும். இது வந்து இப்படியே தண்ணி வடியட்டும், 10 நிமிஷம் கழிச்சிட்டு பார்க்கலாம். இப்போ பாருங்கள், பச்சை பயிரும் நல்லா ஊறிடுச்சு. இதை வந்து தனியாக வச்சிடலாம். வச்சுட்டு கவுனி அரிசியும் பார்த்திங்கன்னா நல்லா தண்ணி வடிஞ்சிருச்சு பாருங்கள், நல்லா உதிரி உதிரியாக வந்துருச்சு. இப்போ இதை வந்து ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி ரொம்ப நைஸாக அரைக்காமல் கொர கொரன்னு அரைச்சிக்கலாம். இப்போ இதில் கொஞ்சமாக தண்ணி விட்டுக்கலாம். ஒரு 1/4 டம்ளர் அளவுக்கு மட்டும் தண்ணி விட்டுட்டு இதை அரைச்சிட்டு பார்க்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா அரைச்சிட்டு வந்துட்டேன். இந்த மாதிரி இருக்கணும், ரொம்பவும் நைஸாக இல்லாமல் கொஞ்சம் அப்படியே அந்த அரிசி வந்து 1 2ஆக இருக்கணும். இதுதான் கரெக்டான பக்குவம். இது இருக்கட்டும். இப்போ பாருங்கள், ஊற வச்சுருந்தா பச்சை பயிர் வந்து அப்படியே நம்ம சேர்த்துக்கலாம். ஊற வைக்காமல் சேர்த்தோம்னா 1-2 பச்சை பயிர் வந்து கடுக்கடுக்குன்னு இருக்கும். அதுக்காக கொஞ்சம் நல்லா ஊற வச்சுட்டோம்னா நல்லாயிருக்கும். விசில் விட்டு வரையில் நல்லாயிருக்கும் வெந்து. நம்ம அரைச்சி வச்சுருக்க அந்த கவுனி அரிசியும் சேர்த்துக்கலாம்.
இப்போ எந்த கப்பில் நம்ம அரிசி அளந்தோமோ அதே கப்பில் நல்லா ஒரு 5 டம்ளர், அதாவது 5 கப் அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். இப்போ இதில் ஒரு 1/4 டீஸ்பூன் போல் சீரகம் சேர்த்துக்கலாம். அதே மாதிரி ஒரு 1/4 டீஸ்பூன் போல் வெந்தயம் சேர்த்துக்கலாம். தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ இதில் நல்லா ஒரு 3லேருந்து ஒரு 4 பல் பூண்டு வந்து நச்சுட்டு சேர்த்துக்கலாம். நல்லா ஃப்ளேவராக இருக்கும். அவ்வளோதான். குக்கரை மூடி வச்சிடலாம். விசில் போட்டுட்டு நல்லா ஒரு 5 விசில் விட்டுட்டு ஸ்டீம் போனதுக்கப்புறம் பார்க்கலாம். இப்போ கஞ்சி எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். குக்கர் மூடையில் ஒரு டீஸ்பூன் போல் நீங்கள் எண்ணெய் விட்டுக்கோங்க. எண்ணெய் விட்டிங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி பொங்கி ஊற்றாது. நான் வந்து மறந்துட்டேன். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த குக்கரில் எல்லாம் நிறைய அரிசி ஒட்டிகிட்டு இருக்குது. இதை வந்து தண்ணி ஊற்றி நல்லா அலசிட்டு அப்படியே சேர்த்துக்கலாம். இது வந்து சூடான தண்ணி தான், பச்சை தண்ணி ஊற்றிடாதீங்க, உங்களுக்கு வந்து டேஸ்ட் மாறிடும். நல்லா கொஞ்சம் பெரிய குக்கராக வச்சிங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி பொங்கி ஊற்றாது. இப்போ அவ்வளோதான். தேவைப்பட்டுச்சுன்னா நீங்கள் தண்ணி ஊற்றிக்கலாம். இது நல்லா ஆறுனதுக்கப்புறமா இதில் வந்து மோர் கலந்து சாப்பிட்லாம். அப்படி இல்லைன்னா தேங்காய் பால் கூட நீங்கள் கலந்துக்கலாம். நான் வந்து இன்றைக்கி அப்படியே தான் சர்வ் பண்ணுறேன். ஸோ உங்களோட விருப்பம் தான், எது வேணாலும் நீங்கள் கலந்துக்கலாம். தேங்காய் பால் இல்லைன்னா மோர். நல்லா கஞ்சி ஆறுனதுக்கப்புறம் மோர் கலந்துட்டு குடிச்சிங்கன்னா சூப்பராக இருக்கும். நல்ல ஒரு ஆரோக்கியமாக இருக்கும். பச்சை பயிர் சேர்த்துக்கிறதால உடம்பு நல்லா குளு குளுன்னு இருக்கும். ஸோ செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுங்கிறத சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். நன்றி.